Hello friends, welcome to AS Multi Creativity channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா popit வச்சு ப்ளே பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 4 திங்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு நம்ம ப்ளே பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு திங்ஸும் வச்சு விளையாடும் போது ஸ்லோ மோஷனில் காட்டியிருப்பேன். அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் popit. இது வந்து ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ போட்டிருக்கோம். இதில் வந்து கிளிட்டர்ஸ் போட்டு கூட நம்ம விளையாண்டு காட்டியிருப்போம் அந்த ரிவ்யூ வீடியோவில். ஓகே, இப்போ என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு கிளிட்டர், தெர்மாக்கோல், சாண்டு, அதுக்கப்புறம் வாட்டர், 4 திங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் பால்ஸ் போட்டு நான் வந்து விளையாட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாப்பிட்டை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஹோல்ஸு அந்த குழி இருக்குல்ல, அதுக்குள்ளே போட்டு நம்ம விளையாடுறப்ப சவுண்டு கேட்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தெர்மாக்கோல் பால்ஸை வந்து அந்த பாப்பிட்குள்ளே போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி எல்லா திங்ஸையும் ஓரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தெர்மாக்கோல் பால்ஸை வந்து ஃபுல்லாக நான் போட்டுட்டேன். ஸோ வந்து எல்லா சைடும் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக பார்க்குறத விட ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, இப்போ தெர்மாக்கோல் பால்ஸ் எல்லாத்தையும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டேன். ஒன்றும் இல்லை, அந்த தெர்மாக்கோல் பால்ஸ் போட்டோன்னே எல்லா இடத்துலையும் அப்படியே சதறிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம எடுத்து அப்படியே போடுறது தான் கொஞ்சம் கஷ்டம். இப்போ அகைன் வந்து போட்டு ஸ்லோ மோஷனில் பண்ண போகிறேன். இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட வியூ நல்லா இருந்துச்சுல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, நெக்ஸ்ட்டு திங்ஸ் வந்து போட்டுடலாம். அதுக்கு வந்து சாண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ சாண்டை வந்து எல்லா சைடும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சாண்டு விளையாடும் போது என்ன ஆச்சுன்னா அப்படியே ரொம்ப அப்படியே வந்து மேலே அப்படியே வந்து எப்படி சொல்கிறது தெரிச்சிட்டு வந்துருச்சு. ஸோ எல்லா சைடும் நான் வந்து நல்ல வேளை வெளியே வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் டெரஸில் உட்காந்து, இல்லைனா வீடு ஃபுல்லாக ஆயிருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் விளையாட ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
நான் விளாட விளாட என்ன ஆச்சுன்னா அப்படியே அந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பறந்து வந்துச்சு, மேலெல்லாம் படுற மாதிரி. ஸோ அது மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ ஸ்லோ மோஷனில் காட்டுறேன், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது அதை விட தெர்மாக்கோல் பால்ஸை விட செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோதான். நான் ரிவர்ஸ் வீடியோவும் கடைசியில் வந்து காட்டியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த ஸ்லோ மோஷனில் பார்க்கும் போது. பட் வந்து நார்மலாக நம்ம விளாடுறோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் சாண்ட் வச்சு. ஏன்னா அப்படியே வந்து எல்லா சைடும் அப்படியே வந்து பரவுற மாதிரி அப்படியே வந்து பறந்து வருது. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக விளாண்டுட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போது இதில் வந்து இருந்த சாண்டை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளிட்டர்ஸ் தான் வந்து போட்டு விளாட போகிறேன். சாண்டுக்கே அந்த பாடாக இருக்குது. இப்போ கிளிட்டர்ஸ் வந்து போட்டு நம்ம விளாட போகிறோம் அப்படின்னா எல்லா சைடும் கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். ஓகே, பரவாயில்ல, நம்ம அந்த ஸ்லோ மோஷனில் பார்க்குறதுக்காகவே நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ வீடியோலேயே கிளிட்டர்ஸ்லாம் போட்டு பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் வந்து இன்றைக்கும் வந்து பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர் கிளிட்டர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து எல்லா அந்த பாப்பிட்குள்ளே வந்து நம்ம போட்டுருவோம். ஸோ வந்து ஒரு குட்டி ஸ்பூனு, அதாவது ஸ்பூன் உடஞ்ச ஸ்பூனு, நம்ம அந்த கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணோம்ல பிளாஸ்டிக் ஸ்பூன், அதோட ஹேண்டில் தான் இது. அதை வச்சு நான் வந்து எல்லா பாப்பிட்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்ருக்கேன். ஓகே, இப்போ எல்லா பாப்பிட்குள்ளேயும் நான் போட்டுட்டேன். இப்போ வந்து விளாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஸ்லோ மோஷனில் பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதான். ஸ்லோ மோஷனில் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் இதுக்கு மேலே என்னால் வந்து கிளிட்டர்ஸ் வச்சு விளாட முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவு கையில் வந்து அப்படியே ஒட்டுது. சாண்டு கூட நம்ம வந்து அப்படியே வந்து பறந்து விழுந்தாலும் பரவாயில்ல. பட் வந்து கிளிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒட்டிரும். பட் இருந்தாலும் வந்து நான் விளாண்டு பார்த்தேன். இதுக்கு மேலே என்னால் ஃபுல்லாக விளாட முடியல. அதோட நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே பாப்பிட்டை வந்து கவுத்தி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஷேப்பில் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த கிளிட்டர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சிடலாம். இந்த இதில் ப்ளே பண்ணுறதை விட ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் வச்சு தான் வந்து ப்ளே பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஓகேவாக தான் இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து அப்படியே எல்லா பாப்பிட்குள்ளேயும் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷனில் வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான். இப்போ நார்மலாக ப்ளே பண்ணுவோம். ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது கொஞ்சம் குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, என்னன்னு தெரியல. ஓகே, அவ்வளோதான். நம்ம 4 திங்ஸ் வச்சு இன்றைக்கி வந்து விளாண்டு பார்த்தோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எந்த ஸ்லோ மோஷனில் பார்க்குறது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறையா பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி இன்னொரு வீடியோ போட நான் கம்யூனிட்டி பேஜ்லேயே வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். கிவ் அவே ஸ்பெஷல் கிஃப்ட் வந்துருச்சு, பட் எனக்கு அது வந்து satisfy ஆக இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிடலாம், வேறு ஏதாவது கிஃப்ட் வந்து ஆர்டர் பண்ணலாம். ஓகே, இன்னும் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.